ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்று ஜூன் 7 2024 ஆண்டு மூன்றாம் பிறை சுக்கிரவார வெள்ளிக்கிழமையோடு கூடி வந்திருக்கக்கூடிய சந்திர தரிசனம் இன்று இரவு 6:30 மணியிலிருந்து 9 மணிக்குள்ள இந்த ஒரு பொருளை மேற்கு திசை பார்த்து தூவி விடுங்கள் போதும், பணம் உங்களை தேடி வர்றதை யாராலுமே தடுக்க முடியாது. ஒவ்வொருத்தரும் தான் வாழக்கூட வாழ்க்கையில நல்ல செல்வ வளத்தோட நிம்மதியான வாழ்க்கையை வாழத்தான் விரும்புவாங்க. இந்த இரண்டையும் அருளக்கூடிய அற்புதமான தெய்வங்களா இருக்கிறவங்க மகாலட்சுமி தாயார், சந்திர பகவான். மகாலட்சுமி தாயார் செல்வ வளத்தை வாரி வழங்கக்கூடியவங்க. அதே மாதிரி சந்திர பகவானானவர் நம்மளுடைய மனதை செம்மைப்படுத்தி நிம்மதியான வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவர். இந்த இரண்டு தெய்வங்களையும் வணங்கக்கூடிய அற்புதமான நாளா இன்றைய தினம் வந்திருக்கு. வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியை வணங்குறதுக்கு உகந்த நாள். அதே போல மூன்றாம் பிறை அப்படின்றது சந்திர பகவானை வணங்க உகந்த நாளா பார்க்கப்படுது. இந்த மூன்றாம் பிறை வழிபாடானது சிவபெருமானுடைய அருளையும் நமக்கு பெற்று தரக்கூடியது. இத்தகைய அற்புதமான நாள்ல, அதுவும் வைகாசி மாதம் வந்திருக்கக்கூடிய இந்த மூன்றாம் பிறை சந்திர தரிசனத்தன்னைக்கு நாம செய்யக்கூடிய இந்த எளிய வழிபாடு அப்படின்றது நம்ம குடும்பத்துல இருக்கக்கூடிய வறுமையை நீக்கி செல்வ வளத்தையும் நல்ல ஒரு ஐஸ்வர்யத்தையும் மன நிம்மதியையும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாள்ல நாம எந்த முறையில சந்திர பகவான வழிபாடு செய்ய வேண்டும், அப்படி வழிபாடு செய்யும் போது நம்ம வீட்டுல செல்வ வளம் அதிகரிக்கிறதுக்காக நாம செய்ய வேண்டிய சில தாந்திரிக பரிகார முறைகளையும் தான் இந்த பதிவுல மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பார்த்திடுங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஆன்மீக தகவல் அடங்கிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். மூன்றாம் பிறை நிலவும் அந்த ஈசனும் வேறு வேறு அல்ல. மூன்றாம் பிறையை நீங்க பார்த்தா அந்த சிவனையே பார்த்ததாகத்தான் அர்த்தம். அதனால இந்த தரிசனத்தை யாருமே தவற விடாதீங்க. பொதுவா மூன்றாம் பிறை தரிசனம் செய்றவங்களுக்கு தெரியும் பிறை நிலவு எப்போது வரும் அப்படின்றது. தெரியாதவர்களுக்காக இந்த குறிப்பு. இன்று மாலை 6:30 மணிக்கு மேல மேற்கு திசையை நோக்கி நின்று பாருங்க. மேற்கு திசையில பிறை நிலவு உதிக்கும். மாலை 6:30 மணியிலிருந்து 7 மணிக்குள்ள இந்த நிலவை நீங்க தரிசனம் செய்ய முடியும். வானம் தெளிவா இல்லை, மேகமூட்டமா இருக்குது அப்படின்ற பட்சத்துல பிறை நிலவு தெரிவதற்கான வாய்ப்புகள் குறைவுதான். சில சமயம் பிறை நிலவு தெரியாது, தெரியாம இருந்தா கூட பரவாயில்லை. இந்த ஒரு வழிபாட்டை இன்று மாலை 6:30 மணியிலிருந்து இரவு 7:15 மணிக்குள்ள செய்யறது சிறப்பு.
அந்த நேரத்துல செய்ய வாய்ப்பு இல்லாதவங்க இரவு 8 மணியிலிருந்து 9 மணி வரையிலான சுக்ரஹோரையில வந்து செய்யுங்க. இந்த வழிபாடு செய்யும் போது சந்திரனை வந்து பார்க்க முடிஞ்சா கண்டிப்பா சந்திர தரிசனம் வந்து பண்ணிடுங்க. சப்போஸ் ஏதோ ஒரு காரணத்தினால சந்திரன் வந்து தெரியல, நிலவை பார்க்க முடியல அப்படின்னாலும் வந்து பிரச்சனை இல்லை. மேற்கு திசைவாறு வந்து பார்த்து நின்றுக்கிட்டும் நீங்க இந்த வழிபாட்டை வந்து செய்யலாம். இந்த வழிபாடு செய்யறதுக்கு முதல்ல உங்க வீட்டோட பூஜை அறையில ஒரு தீபம் வந்து ஏத்தி வச்சிடுங்க. அதுக்கப்புறமா ஒரு சின்ன தட்டு வந்து எடுத்துட்டு அந்த தட்டுல கல்லுப்பை வந்து பரப்பிட்டு அது மேல ஒரு புதிய அகல் விளக்கோ அல்லது ஏற்கனவே பயன்படுத்தி சுத்தம் பண்ண அகல் விளக்கோ வந்து வைத்து அதுக்கு சந்தனம் குங்குமம் எல்லாம் வந்து வச்சுட்டு அந்த அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபத்தை வந்து ஏற்றி வச்சுடுங்க. அடுத்ததா இன்னொரு சின்ன தட்டு வந்து எடுத்துட்டு அதுல கொஞ்சமா பச்சரிசியும் மஞ்சள் தூளையும் வந்து கலந்து அதை ஒரு அச்சதை மாதிரி வந்து தயார் பண்ணி வச்சுக்கிறோங்க. அதுக்கப்புறமா உங்க வீட்டு பூஜை அறையில உங்களுடைய குலதெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் நினைத்து வழிபாடு வந்து பண்ணிட்டு அப்படியே அந்த கல்லுப்பு விளக்கு ஏற்றி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த விளக்கையும் அதுக்கப்புறமா அந்த அச்சதை தட்டையும் வந்து எடுத்துட்டு உங்க வீட்டுக்கு வெளியில வந்து வந்துருங்க. அதாவது சந்திர பகவானை வந்து பார்க்கக்கூடிய இடத்துக்கு நம்ம வந்து வந்துடணும். நில ஒளி தெரிகிற மாதிரி இடத்துக்கு வந்துட்டு, அதாவது உங்க வீட்டோட மொட்டை மாடியோ பால்கனியோ இல்லை வீட்டோட கொல்லைப்புறமோ இந்த மாதிரி அந்த இடத்துக்கு வந்துட்டு இப்போ வந்து நீங்கள் கையில் வச்சிருக்கக்கூடிய அந்த தட்டு இருக்கு இல்லையா, அதை வந்து கீழே வந்து வச்சிருங்க. விளக்கை வந்து வச்சுட்டு நிலவை பார்த்து வச்சுட்டு இப்போ பச்சரிசியை வந்து கையில் வந்து வச்சுக்கிறீங்க. வச்சுக்கிட்டே சந்திர பகவானை பார்த்து உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்குறைகள், உங்களுக்கு பண தேவைகள் இருந்தது அப்படின்னா அந்த பண தேவைகள் இது அனைத்துமே வேணும் அப்படின்னு மனதார நீங்கள் சந்திர பகவானுக்கிட்ட வந்து வேண்டிக்கணும். அப்படி வேண்டிக்கிறப்போ நீங்கள் சிவபெருமானையும் மனதில் நினைத்து வேண்டுதல் வந்து வைக்கணும். ஓம் நமச்சிவாய அப்படின்ற இந்த மந்திரத்தை ஒரு 27 முறை வந்து சொல்லுங்க. அது கூடவே ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்ற இந்த மந்திரத்தையும் ஒரு 27 முறை வந்து நீங்க வந்து சொல்லிக்கலாம். உங்களுடைய மொட்டை மாடிக்கு போகக்கூடிய வசதி இல்லை அப்படின்னா பால்கனியில இதை நீங்க வந்து செய்யலாம். பால்கனியிலும் வெட்ட வெளியிலும் இந்த தரிசனத்தை செய்ய முடியாது அப்படின்றவங்க ஜன்னல் பக்கமா வந்து உட்கார்ந்து சந்திர பகவானை இங்கே சொல்லப்பட்ட இந்த முறையில நீங்க வழிபாடு வந்து செய்யலாம். எங்க வந்து சந்திர பகவானுடைய தரிசனம் வந்து கிடைக்குமோ அந்த இடத்துல வந்து நின்னுக்கிட்டு இந்த வழிபாட்டை நீங்க வந்து செய்யலாம். இந்த மூன்றாம் பிறை தரிசனம் செய்யறப்போ இந்த பிரபஞ்சம் முழுவதுமே நேர்மறை ஆற்றல் வந்து நிறைந்திருக்கும். லட்சக்கணக்கான பேர் இந்த பிறை தரிசனத்தை செய்வதற்காக காத்துட்டு இருக்கிறாங்க. நேர்மறை ஆற்றல் நிரம்பி வழியும் இந்த சமயத்துல நாம என்ன நினைத்தாலும் அது அப்படியே வந்து நடக்கும். சந்திர பகவானுக்குரிய பச்சரிசி, மகாலட்சுமி தாயாருக்குரிய உப்பு, மஞ்சள் இது அனைத்தையுமே வைத்து நாம வழிபாடு வந்து செய்யறதுனால நாம என்ன வேண்டுதல் வந்து வைக்கிறோமோ அந்த வேண்டுதல் உடனடியாக பலிக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த வேண்டுதல் வந்து முடிச்சதுக்கு அப்புறமா அந்த கையில வச்சிருக்கக்கூடிய அச்சதையை மேற்கு திசை பார்த்தவாறு நீங்க வந்து தூவி விட்டுடுங்க. இந்த வழிபாடு செய்யறப்போ உங்களுக்கு முன்பாக இந்த தீபம் வந்து எரிஞ்சிட்டு இருக்கணும். அதுக்கப்புறம் இந்த கல்லுப்பு தீபத்தை வந்து உங்க வீட்டுக்குள்ள கொண்டு வந்து உங்க வீட்டு பூஜை அறையில வந்து வச்சுட்டு மகாலட்சுமி தாயாரையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை வந்து பண்ணிக்கிறீங்க. இந்த வழிபாடானது உங்களுடைய செல்வ வளத்தை பல மடங்கு பெருக்கிறதோடு சேர்த்து வீட்டுல நிம்மதியை அதிகரித்து கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. உங்களுக்கு இருக்கக்கூடிய பண பிரச்சனை, மனப்பிரச்சனை இது அனைத்தையுமே தீர்த்து வைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த ஒரே நாள்ல மகாலட்சுமி தாயார், சுக்கிர பகவான், சந்திர பகவான், சிவபெருமான் இவங்க அனைவருடைய ஆசையும் பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான இந்த திருநாள் யாருமே வந்து தவற விடாதீங்க. அதோடு மட்டுமல்லாம இந்த பிறை தரிசனம் அப்படின்றது உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்துக்கும் நல்ல ஒரு ஆரோக்கியத்தை வந்து கொடுக்கும். பிறை தரிசனத்தை தொடர்ந்து நாம செய்து வந்தா கண் பார்வை நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. மனக்குழப்பம் இருந்ததுன்னா அந்த மனக்குழப்பம் வந்து நீங்கும். அதே மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சந்தோஷத்தை பல மடங்காக பெருக்கக்கூடிய சக்தி இந்த பிறை தரிசனத்துக்கு வந்துட்டு இருக்கு. இதையெல்லாம் சொல்லி உங்களை நம்ப வைக்க முடியாதுங்க. பல நாட்களா பிறை தரிசனத்தை செய்து பலன் பெற்றவர்கள் தான் இதை வந்து உணர முடியும். இந்த நாளோட முக்கியத்துவம் இந்த பிறை தரிசனத்தை தொடர்ந்து செய்யறவங்களுக்கு நிச்சயமா வந்து தெரியும். அதனால இதுவரைக்கும் பிறை தரிசனம் செய்யாதவங்க இன்று முதல் தொடங்கி பிறை நிலவை வந்து தரிசனம் வந்து செய்து பாருங்க. உங்க மனதுல தோன்றும் பாசிட்டிவ் எனர்ஜியை உணர்ந்ததுக்கு அப்புறமா நீங்க அடுத்து வரக்கூடிய பிறை தரிசனம் எப்ப வரும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த நாளை நீங்க மறக்கவே வந்து மாட்டீங்க. மாதந்தோறுமே பிறை தரிசனம் செய்யறதை நீங்க வழக்கமாக்கிக்கிறவீங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க இன்றைய தினம் இந்த பிறை தரிசனத்தையும் இந்த ஒரு சின்ன பரிகாரத்தையும் நிச்சயமா வந்து செஞ்சு பாருங்க. இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு நிச்சயமாக தீர்வு வந்து கிடைக்கிறது. அதோடு சேர்த்து இன்றைய தினம், அதாவது பணப்பிரச்சனைக்கு மட்டுமின்றி இந்த நாள்ல வேறு எதற்காகெல்லாம் நாம வந்து வேண்டிக்கலாம் அப்படின்னா, இப்ப ரொம்ப நாளா வேலை தேடிக்கிட்டு இருக்கீங்க, ஆனா வேலை வந்து அமையலை அப்படின்ற பட்சத்துல அவங்களும் சரி, வியாபாரம் செய்பவர்களும் சரி, இன்றைய தினம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிறை தரிசனம் பார்க்கும்போது கையில ஒரே ஒரு ரூபாய் நாணயம், ஒரு ரூபாய் நாணயத்தை மட்டும் நீங்க உள்ளங்கையில வந்து வச்சுக்கிட்டு சந்திர தரிசனம் வந்து பண்ணிக்கிறீங்க. அப்படி பண்ணிட்டு வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வந்து பாத்தீங்கன்னா ஒரு திறந்த ஒரு டப்பாலையோ ஒரு கிண்ணத்திலேயோ போட்டு உங்களுடைய கல்லாப்பெட்டியில வந்து வச்சிடுங்க. அதே மாதிரி இப்படி வைக்கிறதுனால வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் உங்க வருமானத்துல இருந்த அந்த தடைகள் அனைத்துமே வந்து நீங்கி வருமானம் வந்து பெருகும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி வேலைக்கு போறவங்க, இன்டர்வியூக்காக போறவங்க, வேலை தேடி போறவங்க இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை உங்க கையிலேயே வந்து எப்பயுமே எடுத்துட்டு போங்க. உங்க பர்ஸ்லயே இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்க வந்து வச்சுக்கிறீங்க. நிச்சயமா நீங்க போற காரியம் வந்து வெற்றிகரமாக முடியும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஒரு 3 மாதங்கள் தொடர்ந்து இந்த பிறைநிலவை நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னாவே வந்து போதும். நீங்க எந்த காரியத்துக்காக இந்த பிறை தரிசனத்தை வந்து செய்ய தொடங்குனீங்களோ அந்த காரியம் வெற்றியில தான் வந்து முடியும். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிறைநிலவு தரிசனம் வந்து பார்த்து வாழ்க்கையில நல்ல நல்ல மாற்றங்கள் அவங்களுக்கு வந்து நடந்திருக்கு. அதிசயம் வந்து நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு எளிய வழிபாட்டு முறை தான் இந்த பிறை தரிசனம். இந்த பிறை தரிசனம் வந்து பார்க்கறதுனால நம்மளுடைய ஆரோக்கியமும் வந்து மேம்படும். கண் பார்வை குறைபாடு இருக்கிறவங்க தொடர்ந்து இந்த பிறை தரிசனம் வந்து பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய கண் பார்வை வந்து சீராகும். அது கூடவே வந்து பாத்தீங்கன்னா மனக்குழப்பத்துல இருக்கிறவங்க, நிறைய மன கஷ்டத்துல இருக்கிறவங்க, நிறைய அதாவது பணம் இருந்தா கூட நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கும், மன குழப்பங்கள் வந்துட்டு இருக்கும், மன கஷ்டங்கள், மன சங்கடங்கள், இது அனைத்துமே இந்த பிறை நிலவை வந்து பார்த்துட்டு ஒரு 10 நிமிடம் நீங்க தியானத்துல அமர்ந்து இறைவனுக்கிட்ட வந்து வேண்டுதல் வைத்தீங்கன்னாவே வந்து போதும், இது அனைத்துமே சீராகும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதனால இதுவரைக்கும் பிறை நிலவு தரிசனம் பண்ணாதவங்க இந்த நாள்ல இருந்து தொடங்கி அடுத்து வரக்கூடிய மாதங்கள்ல வந்து செஞ்சு பாருங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கையும் மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையாக அமையும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.